அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இன்றைய நாள் 2025ஆம் வருடம் ஏப்ரல் மாதம் 14ஆம் தேதி திங்கட்கிழமை. இன்றைக்கு வந்து தினமலர் நாளிதழில் உள்ள குறுக்கெழுத்து புதிர் போட்டியை இப்போ எழுதப் போகிறோம். இடமிருந்து வலம். தொன்மை 1 தொன்மையான. பண்டைய. ப இன் டைய பண்டைய. 2 மேலிருந்து கீழ். கோவா டேஸ் டாமன் ஆகியவை போர்த்துகீசிய காலனி பகுதிகளாக முன்பு விளங்கின. கோவா, டையூ, டாமன். டை இருக்குது, யூ தான் போடணும், டையூ. 3 இடமிருந்து வலம். மதியாதார் தலைவாசல் டேஷ். மதியாதார் தலைவாசல் மிதியாதே. மிதியாதே. 4 மேலிருந்து கீழ். திரைகடல் ஓடியும் டேஷ் தேடு. திரைகடல் ஓடியும் திரவியம் தேடு. தீ இருக்கு, ர வி ய இம் திரவியம் தேடு. 9 இடமிருந்து வலம். பெண் அல்ல. பெண் அல்லன்னா ஆண். ஆ இன் ஆண். 7 இடமிருந்து வலம். பருப்பு சிலிக்குள் ஒரு நாடு. பருப்பு சிலி, அப்போ சிலி, சி லி சிலி. 12 இடமிருந்து வலம். சிவபெருமானின் நடனம் இப்படி அழைக்கப்படுகிறது. தாண்டவம். தா இன் ட வ இம் தாண்டவம். 10 மேலிருந்து கீழ். முத்தமிழ் என்பது இயல் இசை டேஷ். இயல் இயல் இசை நாடகம். நாடக இம் நாடகம். 16 இடமிருந்து வலம். காரிருள். காரிருள்னா கும்மிருட்டு. கு இம் மி ரு இட்டு கும்மிருட்டு. 16 மேலிருந்து கீழ். குழந்தை. குழந்தை குழவி. கு ழ வி குழவி. 20 இடமிருந்து வலம். போரில் வெற்றி பெற்று வந்த மன்னனை மக்கள் மலர்கள் டேஷ் வரவேற்றனர். மக்கள் மலர்கள் தூவி வரவேற்றனர். தூவி, இங்கே வி இருக்குது, தூ மட்டும்தான் போடணும், தூவி. 20 மேலிருந்து கீழ். கண்ணில் இது விழுந்தால் கண்ணீர் பெருக்கெடுக்கும். தூசி. தூ இருக்கு, சீதான் ஒன்று, தூசி. 6 மேலிருந்து கீழ்.
தொடுதலின்மை. தொடுதலின்மை தீண்டாமை. தீ இன் டா மை தீண்டாமை. 13. இடமிருந்து வலம். கனத்த முதுகு ஓடு கொண்ட மிக மெதுவாக செல்லும் உயிரினம் ஆமை. ஆ மட்டும்தான் போடணும், மையிருக்கு ஆமை. 13. மேலிருந்து கீழ். மகாத்மா காந்தி இதன் பாலை குடித்தார். மகாத்மா காந்தி ஆட்டுப்பாலை குடித்தார். ஆடு. ஆ இருக்கு, டூ மட்டும்தான் போடணும், ஆடு. 15. இடமிருந்து வலம். தா. தான்னா எனது கொடு. கோ மட்டும்தான் போடணும், டூ இருக்கு, கொடு. 18. இடமிருந்து வலம். ஆதி டேஷ் வன் முதற்றே உலகு. ஆதி பகவன் முதற்றே உலகு. பக ப ஹ பகவன் முதற்றே உலகு. 19. மேலிருந்து கீழ். சாரி, ஆமாம், 19 மேலிருந்து கீழ். 100 வெற்றிலைகள் அடங்கியது கவுளி. க இருக்கு, உ லி கவுளி. 18. மேலிருந்து கீழ். குதிரை. குதிரைனா பரி. ப ரி மட்டும்தான் போடணும், பரி. 21. மேலிருந்து கீழ். சடாட்சரம் என்பது சரவண டேஷ். சடாட்சரம் என்பது சரவண பவ. ப வ. 23. இடமிருந்து வலம். பாதுகாக்கும் பணியை செய்பவர் டேஷ் லாலி. என்ன லாலி? காவலாளி. கா மட்டும்தான் போடணும், வா இருக்கு, காவலாளி. 14. மேலிருந்து கீழ். அவன் மீதுதான் தவறு என்று அவள் டேஷ் அடித்தாற்போல் கூறினாள். பொட்டில் அடித்தாற்போல் கூறினாள். போ போ it D இல் பொட்டில் அடித்தாற்போல் கூறினாள். 17. மேலிருந்து கீழ். மூன்றாவது ராசி. மூன்றாவது ராசி மீல ஆரம்பிச்சிருக்கு. மிதுனம். மீ து ந இம் மிதுனம். 22. இடமிருந்து வலம். பிடிவாதம். பிடிவாதம். வீம்பு. வி இம்பு வீம்பு. 11. இடமிருந்து வலம். கண்ணனின் வளர்ப்பு தாய் டேஷ் தை. யசோதை. யா இருக்கு, சோ மட்டும்தான் போடணும். யசோ தை யசோதை. 5. மேலிருந்து கீழ். டேஷ் பஞ்சு மிக லேசானது மென்மையானது. இலவம் பஞ்சு. இ ல வ இம் இலவம் பஞ்சு. 8. இடமிருந்து வலம். பெல்காமின் இப்போதைய பெயர் பெலகாவி. பெலகாவி பெலகாவி.
ஒன்று, மேலிருந்து கீழ். பாகிஸ்தானின் இந்த பகுதி தனி நாடாக துடிக்கிறது. தனி நாடாக துடிக்கிறது. பலுச்சிஸ்தான். ப லு சி is தா இன் பலுச்சிஸ்தான். இன்றைய kurukezhuthu புதிர் போட்டி அனைத்தையும் எழுதி முடிச்சிட்டோம். செக் பண்ணிவிடுவோம். இடமிருந்து வலம் எல்லாமே எழுதி முடிச்சிட்டோம். கருணை எழுதிட்டோம். கரிவு கருணைனா பரிவுன்னு எழுதிட்டோம். அப்புறம் மேலிருந்து கீழ் முற்றிலும் எழுதி முடிச்சிட்டோம். இன்றைய kurukezhuthu புதிர் போட்டி அனைத்தையும் எழுதி முடிச்சிட்டோம். இதெல்லாம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.